மாப்பிள்ளை எங்க பாரு எவ்வளவு முருங்கைக்காய் கிடக்குன்னு, அவ்வளோத்தையும் பறிச்சிருவோமா? இல்ல இல்ல அதை எதுவும் கை வச்சிடாத, அது அவ்வளவும் பாம்பு பிஞ்சு, அதனாலதான் அதை பறிக்காம அப்படியே போட்டிருக்காவ. பிஞ்செல்லாம் அத்து கையில கொண்டு கொடுத்துறாத, அப்புறம் தொடப்ப கட்டையால அடிச்சு விரட்டிடுவாவ பாத்துக்க. ஓ அது வேறயா? அப்ப இது எல்லாம் பிஞ்சா? அப்படின்னா நல்ல முருங்கைக்காயெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதான் அங்க பறிச்சு போட்டிருக்காவல்ல, கீழே கிடக்காத ஒவ்வொன்றா பறக்கிறவ பேரு, அதை மாதிரி வேணா பறக்கி ஒரு இடத்துல கூட்டமா சேர்த்து கொண்டு கொடு. இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செஞ்சு பழக்கமே இல்லையில. நாங்களா மட்டும் என்ன பழகிட்டா வந்திருக்கோம்? சும்மா கீழே குனிஞ்சு அதை பறக்கி அங்க கொடுக்கறதுல என்ன வந்துட போகுது? வா, நம்ம என்ன மாங்கு மாங்குனா பறக்க போறோம்? அங்க நாங்க ஒத்த ஒத்தையா கிடக்கத ஒன்னு ரெண்டு கிடக்கத பறக்கி கொடுப்போம். எங்க வீட்டுல நான் எப்படி ராஜா கணங்கா வாழ்ந்தவன், என்னைய வந்து இங்க முருங்கக்காய் பறக்க வச்சுட்டீங்களே. அதுக்கு அப்ப அவன் கூப்பிடும் போதே நீ வராம இருந்திருக்கணும். வந்தல்ல அனுபவி. அவன் கூப்பிடும் போது என்ன சொன்னான்? பம்பு செட்டுல குளிக்க போறேன்னு தானே கூப்பிட்டு வந்தான். இங்க வந்து இப்படி வேலை வாங்குவான்னு நான் என்னத்த கண்டேன்? சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத. நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? வேலையை பார்க்க தானே போறோம். வா. சந்தியா, இந்த மரத்துல மட்டும் இவ்ளோ காய் கிடக்கு, எப்படி?
இந்த மரத்துல மட்டும் இல்லைல்ல சரண், இன்னும் அங்கே பின்னாடிலாம் நிறைய மரம் இருக்கு. அதுலேயும் இப்படிதான் கொத்து கொத்தா காய்க்கும்.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
எங்க அப்பா எல்லா மரத்துக்கும் உரம் வைப்பாரு, அப்புறம் பூச்சி மருந்து அதுக்கு இதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாரு மரத்துக்கு. அதனால தான் இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல மாமா கிரேட்.
நீ ஒன்று ஒன்றா குனிஞ்சு குனிஞ்சு பறக்க வேண்டியிருக்குன்னு தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன். இங்கன்னா நீ அப்படி நின்னே அவ்வளோ முருங்கைக்காயும் பறிச்சிடலாம்.
ஏன் சந்தியா, நானும் அத்தை மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு எல்லாம் பறக்கிறேன். அவங்க பாவம் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு தான் நான் முருங்கைக்காய் பறக்கிறதுக்கு வாரேன்னு சொன்னேன். நீ என்னன்னா அது கஷ்டமா இருக்கும்னு இங்க கூட்டிட்டு வந்துட்டியாக்கும்.
அப்படியா? அதுக்காகவா வந்த? அப்போ நீ என்னைய பார்க்க வரலையா? என்னைய பார்க்க வந்திருப்பியா இருக்கும்னுலாம் நினச்சிட்டு நான் உன்னைய கூப்பிட்டு வந்தேங்க.
லூசு பாவம்ல அத்தை, அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம ஹெல்ப்பா இருக்கலாம்னு தான் சஞ்சயும் நான் இவன் ஷாமையும் வாங்கடா முருங்கைக்காய் பறக்கலாம்னு கூப்பிட்டு வந்தேன். அவனும் பம்பு செட்ல குளிக்க போறேன்னு அப்புறம் குளிச்சுக்கலாம் வாங்கடான்னு இழுத்துட்டு வந்தேன்.
சரி வா, அப்போ அங்கே முன்னாடியே போகலாம். அங்கே தான் எல்லாரும் முருங்கைக்காவை பறக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ஈஸியாக இருக்குமே நினச்சி தான் நான் அங்கே கூப்பிட்டு வந்தேன்.
நம்ம மட்டும் தனியா வந்து இங்க முருங்கைக்காய் பறிச்சிட்டு இருந்தா ஏதாவது நினைக்க போறாங்க. வா நம்ம முன்னாடி போலாம்.
சரி வா, அப்போ போகலாம். நீ என்னல சரண் என்னை விட பயந்தாங்கொழியா இருக்க?
அது பயம்லாம் ஒண்ணும் இல்ல, யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். வா நம்ம அங்கேயே போலாம்.
என்னமோ போ.
அட இப்படி உட்கார்ந்து பறிக்கதை விட்டுட்டு அவ்வளவு வெயிலுக்குள்ள கடந்து திரிஞ்சு பறக்கிக்கிட்டு திரியுதுவ. நம்ம என்னத்துக்கு வெயில்ல கடந்து காயணும்? லட்சி என்ன வீட்டுக்கு போகும்போது சம்பளமா தர போகுது? நாலஞ்சு முருங்கைக்காய் கையில தந்து விடும் குழம்புக்கு. அதுக்கு என்னத்துக்கு வெயில்ல கடந்து காயணும்? கடக்க முருங்கைக்காயெல்லாம் நம்ம நின்று கூட பறிக்கணும்னு அவசியம் இல்லை. உட்கார்ந்தாலே எட்டுது. உட்கார்ந்து எதுக்கு? படுத்து கிடந்தே பறிக்கலாம் போல இருக்கு. இதுக்கு எதுக்கு கடந்து நம்ம சாவணும்? நம்ம பாட்டுக்கு இங்கே உட்கார்ந்துக்கிடுவோம். பெரிய பொண்ணு கண்ணுல மாட்டினோம் அவ்வளோதான். புண்ணாக்கு தான் என்னைக்கு காயுதுன்னா எலி புழுக்க என்னத்துக்கு காயணும்? நம்ம ஓரமா இருப்போங்க.
ஆமாம், அந்த உமா குந்தாணி எந்தால போனா? ஆளே காணோம். லட்சுமி அக்கா அந்த பக்கம் நின்று பறக்கிறாவ, அந்த பிள்ளைகளெல்லாம் அந்த பக்கம் நிற்கு. இந்த உமா எந்தால போனான்னு தெரியலையே.
ஆளையே காணுமே, எங்கேயாவது கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காளா? ஒருவேளை தென்னை மரத்து மூட்டுக்குள்ளே போய் படுத்திருப்பாளோ, காற்று நல்லா வருதுன்னு. இருந்தா வாரேன், இந்த முருங்கைக்காவை கொண்டு போய் அங்கே சாக்கு பக்கத்தில் போட்டுட்டு அவளை தேடிட்டு வருவோம். வேலைகள்ளி வேலைகள்ளி எங்கனையா வேலை செய்யாமல் ஒளிஞ்சு கிடப்பா. இந்த வாரேன் இரு.
You feel life of let us die young. அடடடா, பாட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கறது என்ன ஜாலியா இருக்கு. யார் பக்கத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நாலு மரத்துக்கிட்ட இருக்க முருங்கைக்காயை பறக்குனா போதும், அந்த சாக்கு நிறைஞ்சிரும். Are you ready? Yeah yeah. இந்த தோட்ட அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு பத்தியா சஞ்சனா? ம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. இங்க உள்ள ஆளுங்களை தான் எனக்கு யாரையும் பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் இங்க இருக்க பிடிக்கல. நம்ம தோட்டத்துல போயினாலும் பம்பு செட்ல குளிச்சுட்டு விளையாடிட்டு அங்க ஜாலியா கடந்திருக்கலாம். இவனுங்கெல்லாம் இங்க வந்துட்டானுங்க. நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகுமாடி? நம்ம அப்படி ஒத்தையில போகணும்னு வை, சஞ்சய் திட்டுவான். நீ உங்க அண்ணனுக்கு பயப்படுற, நான் எங்க அண்ணனுக்கு பயப்படுறேன். அவன் ரொம்ப பண்றான், வர வர அவன் பண்றதே எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு பாரு, அம்மா கிட்ட கண்டிப்பா சொல்லி கொடுப்பேன் அவனை. சரி, இப்ப எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லிடாத, எதா இருந்தாலும் வீட்டுல போய் பாத்துக்கலாம். ஏடி, உனக்கு கோவமே வரலையா? அவன் பாரு அந்த பிள்ளை கூடயே சுத்திக்கிட்டு திரியான். எனக்கும் கோவம் வரதான் செய்யுது, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியலையே. கேட்டா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வேற நம்ம என்ன சொல்றது? ஒரே கிளாஸ்ல வேற படிக்கிறாங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வசமா மாட்டுவாங்கல்ல, அப்ப இருக்கு பாருங்க ரெண்டு பேருக்கும். ம், அதுக்கு தான் நானும் வெயிட் பண்றேன். சே, வெறுப்பா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் வீட்டுக்கு கிளம்புங்கன்னு வண்டி எடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். பம்பு செட்லலாம் குளிக்க முடியாது போல இருக்கு. சே, இவங்க இப்படி டைம் வேஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் நான் எடுத்துட்டே வந்திருக்க மாட்டேன். ஆமாப்ப, நான் இவங்க இங்கே வருவாங்கன்னு யோசிக்கவே இல்லை. நம்ம தோட்டத்தில் தானே இருந்து நல்லா ஜாலியாக விளாடுவோம், ஜாலியாக இருக்கும்னு நினச்சேன். இவனுங்க தோட்டத்துக்கு வரணும்னு நினச்சி வரலன்னு நினைக்கேன். இங்கே கடந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு திரியலாம், இவ்வளோ பின்னாடி நினச்சிக்கிட்டு தான் வந்திருப்பானுவ போல இருக்கு. ஆமாம், இவங்க நம்மளை உப்புக்கு சப்பா தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க வீட்டில் பர்மிஷன் கேட்டு ஊர் சுத்துறதுக்கு. கடைசியில் நம்ம இப்படி முட்டாள் ஆயிட்டோமே. பார்ப்போம், ஒரு மணிக்கு பசிக்குதுமே, அப்போ என்ன சொல்லியானுன்னு பார்ப்போம். அப்புறம் தானே இருக்கு இந்த சரணுக்கு. ஏங்க
என்ன லட்சுமி சொல்லு.
நீங்க முருங்கைக்காலாம் பறிச்சு போட்டது போதும், கொஞ்சம் வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போய் கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு வரீங்களா? அப்புறம் கொஞ்சம் ஒரு வாளியில குழம்பு ஊத்திட்டு வாங்க. வீட்டுல எல்லாம் இருக்கு. இங்க இப்போ கறி சோறு எதுவும் பத்தாதுல்ல. அரிசி கூட நம்ம இங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் போட்டு உலைய பொங்கிக்கிடலாம். ஆனா குழம்பு பத்தாது பத்தியில, வீட்டுல நிறைய இருக்கு. நீங்க ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு ஊத்திட்டு வந்தீங்கன்னா கூட போதும். பிள்ளை எல்லாம் கிடக்கு பத்தியில, அதுவ கொஞ்சம் சாப்பிட்டுக்கிடலாம் மதியத்துக்கு.
இப்ப வீட்டுல போய் எடுத்துட்டு வரணுங்க. அரிசி வேணா பழைய அரிசி அங்க சாப்புக்குள்ள கிடக்கும், வேணா போய் நான் பார்த்து எடுத்துட்டு வரேன்.
அரிசி அது கொஞ்ச காலம் தான் கிடக்கும், நான் அவ்வளோ இருக்கும் பத்தாது. வீட்டுல இருந்து எப்படியும் எடுத்துட்டு வந்தாதான் ஆகும். அதனாலதான் போய் கறியும் வேணும்ல, அதனால கறியும் ஊத்திக்கிட்டு கொஞ்சம் அரிசியும் எடுத்துட்டு வாங்க. இங்கே வேணா சோறு வேணா போட்டு பொங்கிக்கிடலாம். வேற வந்திருக்க பிள்ளைகள அப்படியே பட்னியாவே அனுப்ப முடியும்? அதுவே என்னமோ பம்பு செட்ல குளிக்க வந்தேன்னு வந்திருக்குதுவே. நான் இப்போ இங்க நம்மளோட பார்த்ததும் இங்க வந்துருச்சுவே. அவ்வளவும் முருங்கைக்காய் பறக்கிட்டு விளையாடிக்கிட்டு திரியுதுவே மரத்து முட்டுக்குள்ள. இனிமே கொஞ்ச நேரம் கழிச்சு பசிக்குதுன்னு தோணும். வேற அதுவெல்லாம் அப்படியே போங்கன்னு அனுப்ப முடியும்.
சரி இரு, இந்த வருஷம் மட்டும் முருங்கைக்காயை
வறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறேன்.
சீக்கிரம் போங்க, நீ யாராவது வேற அரிசி உலை போடணும், நீ வச்சிடுங்க, வேற பிள்ளைகள் பசியில கிடக்கும்.
ஆ இந்தா போகிறேன் போகிறேன் இரு. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா.
என்னடா பெரிய பொண்ணு?
எக்கோ நீங்கள் இந்த உமால பார்த்தீங்களா?
இல்லையடா, நான் பார்க்கலையே.
பார்க்கலையா? அப்போ எந்த அளவு போய் தொலைஞ்சா? ஆளையே காணுமக்கோ. இந்த பிள்ளைகள தான் அவ்வளவா முருங்கைக்காய் பறக்கிக்கிட்டு ஒவ்வொன்றையும் அடிச்சுக்கிட்டு துரத்திக்கிட்டு திரியுதுவா விளையாடிக்கிட்டு, இவளை மட்டும் ஆளை காணுமக்கோ.
எங்கனா கொள்ளைக்கு எங்கனா பேர்பாலா இருக்கும், போயிட்டு வருவா. இதெல்லாம் நம்மகிட்ட சொல்லிட்டே போக முடியும், அவளா போயிட்டு வருவா இரு.
ஒருவேளை இருக்குமோ, வயிற்ற கித்த கலக்கிட்டுன்னு போயிட்டாலும் எங்கேயும். நாத்தம் பிடிச்சவா சொல்லாம கொள்ளாமையே போனா.
ஏன்னா இதுக்கெல்லாம் உன்னையும் துணைக்கு கூட்டிட்டா போக முடியும், அவசரத்துக்கு போயிருப்பா வருவா இரு.
சரி, அவ வரட்டும், வரும்போது நான் போய் முருங்கைக்காய் பறக்கியேன்.
Run run baby, make it move make it move.
இல்லை சஞ்சய், என்ன இந்த புள்ள ஃபுல்லா இங்கிலீஷ் பாட்டா படிச்சுக்கிட்டு தெரியுது? அது இங்கிலீஷ் பாட்டு இல்ல, பிடிஎஸ் சாங். அவ பெரிய பிடிஎஸ் ஃபேன், அதனாலதான் அந்த பாட்டை பாடிக்கிட்டு திரியிறா. அதுவும் அவளுக்கு ஃபுல்லாலாம் பாட தெரியாது. ஒன்னு ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை வரும்ல, அந்த வார்த்தைக்கு மட்டும் படிப்பா, மற்ற வார்த்தையெல்லாம் பெணாத்தி விட்டுட்டு போயிருவா. அவ்வளவுதான் அவளுக்கு தெரிஞ்சது. என்னல சொல்ற? அது பொம்பளை பிள்ளைகள் மாதிரி லிப்டிக் போட்டுட்டு காதுல கம்மல் போட்டுட்டு அது ஒரு மாதிரி தெரியுங்களே, அதையே பிடிக்கும் அவளுக்கு. இல்ல ஷாம், அவ காது படம்லாம் இப்படி பிடிஎஸ் பத்தி திட்டிராத, அப்புறம் உன்னை உட்கார வச்சு அவ பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவா. அவன் யாருன்னு தெரியுமா, அது வரலாறு தெரியுமா, பூர்வீகம் தெரியுமா, என்ன யாதுன்னு உனக்கு எல்லாம் கிளாஸ் எடுப்பா. அதனால அமைதியா இருந்துரு, அதுக்குள்ள தலையிடாத. சொல்ல போனா நானும் பிடிஎஸ் ஃபேன் தான், அதனால நீ என் முன்னாடியும் திட்டுற வேலைலாம் வச்சுக்கிடாத, பாத்துக்க சொல்லிட்டேன். டேய் எங்க இருந்துடா வரீங்க நீங்கெல்லாம்? ஏன்டா நான் பண்ணிருக்க ஹேர் ஸ்டைல் லுக்கு இதெல்லாம் பார்த்தா தெரியலையா நானும் பிடிஎஸ் ஃபேன்னு? நம்ம ஊர்ல மாதிரி நல்லா மீச தாடின்னு வச்சுக்கிட்டு நல்லா வீரமா இருக்கிறது தான் அழகு. எல்லாத்தையும் வலிச்சுட்டு மீச தாடின்னு ஒண்ணு இல்லாம ட்ரிம் பண்ணிட்டு பொம்பளை பிள்ளை மாதிரி ஷைனிங்கா பேர்ல ஒளி போட்டு மேக்கப் போடுற அந்த மூஞ்சிங்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா? இல்ல நீ என்னைய பத்தி சொல்லாத, பொம்பளை பிள்ளைகளுக்கு பிடிக்குதுல, அதனாலதான் நம்மளும் அந்த மாதிரியே இன்னும் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்குது. இப்பெல்லாம் பாரு, அவ்வளவும் கொரியா பையனை தான் பிடிக்குதுங்குது. அதனால நம்ம தமிழ்நாட்டு பசங்களாம் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அந்த மாதிரி ஸ்டைலாவது இருந்தாலும் நம்மள பொண்ணுங்க பிடிக்க மாட்டேதான். நானே இப்படி சுத்திக்கிட்டு இருக்கேன், நீ வேற. நீ எல்லாம் உருப்படவே மாட்டல, உருப்படவே மாட்டேன். சரி நான் உருப்படுறதெல்லாம் இருக்கட்டும், இரு சோனிக்கு உன் போன் எடு, கால் பண்ணி வெறுப்பேத்துவோம். ஐயோ ஆமா அதை மறந்துட்டோம்ல, இரு வாரேன்.
டேய் எவன்டா அது அதுக்குள்ள போன போட்டது? ஒரு நிம்மதியா ஒரு பாட்டு கேட்டு கேட்க முடியாங்களா? இது என்ன புது நம்பரா இருக்கு? ஐயோ இது நேத்துக்கு வந்த நம்பரு. இந்த நம்பர்ல இருந்து எதுக்கு மறுபடியும் கால் வருது? நேற்று ராத்திரி நல்லா திட்டி விட்டுட்டோன்னு இப்போ நம்மளை திட்டுறதுக்கு மறுபடியும் கால் வருதோ? நம்ம தான் பிளாக் பண்ணி விட்டோமே. பிளாக் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி வருது? ஆ ஒழுங்கா பிளாக் பண்ணலையே அந்த நம்பரை நம்ம. அப்போ என்ன பண்ணணும் நாத்து ராத்திரி? ஐயோ பயமா இருக்கா. இப்போ அட்டன் பண்ணவா அட்டன் பண்ணாம விட்டுறவா? எம்மா சோனி, ஐயோ அம்மா வேற வரால. இந்த போன் யாருன்னு தெரியல, கட் பண்ணி விட்டுருவோம். யாரெல்லாம் அது போன்ல போன் அடிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்து எடுத்து பேச வேண்டியது தானே. அது என் ஃப்ரெண்டு தாம்மா, நான் அப்புறம் அப்புறம் பேசிக்கிடுறேன்.
உங்க ஃப்ரெண்டு பிள்ளைகளுக்கும் போன் பண்ணியதுக்கு நேரங்காலம்லாம் இல்லை, ஓயாம போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. வீட்டுல வேலைலாம் கிடையாது அவளுக்கு. ஆமாம்மா, இவ்வளோ இப்படிதான் நேரங்காலம் தெரியாம போன் பண்ணுவாளுவ, வெட்டியா இருக்கும்னு. அவ்வளோ வெட்டியா இருக்கணும்னா நானும் வெட்டியாவா இருக்கேன் பத்தியாம்மா. சரி சரி முணுக்காத, நாங்க முருங்கைக்காய் நிறைய கூட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து இங்க அள்ளிட்டு வா, இங்கனே நம்ம சாக்கில் வச்சு கட்டிடுவோம். ஆ சரி இந்தா போறேன் இரு. ஏம்மா நல்ல வேலை எப்படியோ சமாளிச்சிட்டேன். உங்க அப்பன்ட்ட இப்பதான் வீட்டுல போய் அரிசி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். அரிசி மட்டுமா எடுத்துட்டு வர சொன்னா குழம்பு பத்தாத, குழம்பு ஒரு பாத்திரத்துல வழியில எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுருக்கேன், எடுத்துட்டு வருவாரு. ஆ சரிம்மா. சரி போ, நீ அந்த முருங்கைக்காயை அள்ளிட்டு வா. ம்.
என்னல போனை கட் பண்ணி விட்டுட்டா? கட் பண்ணா அப்படியெல்லாம் விடக்கூடாது, மறுபடியும் போடு. இது போட்டு பார்ப்போம்.
என்ன பார்த்தால் போதும் ஹார்ட் பீட் ஃபாஸ்டா ஏறும், ஹாட் சம்மர் நானே எந்த நிழலில் ஒளிவாயா, ஓ நீயும் என்னை பார்க்க உன் நெஞ்ச முருக செய்வேன்.
என்ன போனு ரிங்கு இங்க அடிக்குது?
அடங்கொய்யால எவன் அது மறுபடியும் நமக்கு போன் அடிக்கிறது? மறுபடியும் இந்த நம்பரா? இந்த நம்பரை என்ன பண்ண இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
சோனி,
ஐயோ இவங்களா? இவங்க எங்க எங்க என்ன பண்றாங்க?
நம்ம போனை மறைச்சு வச்சுக்கிடுவோம்.
ஆ அது ஒன்றும் இல்லை, எங்க அம்மா அந்த பக்கம் முருங்கைக்காலாம் கூட்டி வச்சிருக்காங்களா, அதை அள்ளிட்டு வர சொன்னாங்க சாக்கில் வச்சு கட்டுறதுக்காக.
இல்ல ஏதோ போன் வந்த மாதிரி இருக்கு, போன் அட்டன் பண்ணலையா?
இல்ல இல்ல அது என் ஃப்ரெண்டு தான், நான் அப்புறம் பேசிக்கிட்டுறேன். அவ சும்மா வேலை வெட்டி இல்லாம சும்மா போட்டுக்கிட்டே கிடப்பா.
ஓ உன் ஃப்ரெண்டா? நான் கூட ஏதோ ராங் நம்பர்ல இருந்து கால் வந்துகிட்டே இருக்கும்னு நினைச்சிட்டேன்.
இல்ல இல்ல அவ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவளை நானும் நல்லா பேசிட்டே இருப்போம். பேசினா ஃபோனை வைக்கவே மாட்டோம், ரொம்ப நேரம் பேசுவோமா, அதனால தான் ஃபோனை அட்டன் பண்ணலை. இப்போ வேலை கிடக்கு பார்த்தீங்களா, அதனால.
ஃப்ராடு எப்படி நடிக்குது பாரு. ஃபோன் பண்றது நம்ம, அது தெரியாம என்ன பேச்சு பேசுது. இல்ல கொண்டா வேணா, நான் வேணா உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசுறேன், நீ வேணா போய் வேலையை பாரு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவள் ஆம்பளை பசங்கிட்டலாம் பேச மாட்டா, ரொம்ப ஷை டைப்பு, அதனால தான் சொல்கிறேன்.
அப்படியா? அந்த காலத்துல அப்படி ஒரு பொண்ணா? பரவாயில்லையே. அப்ப அந்த பிள்ளை நம்பர் கொடு பார்ப்போம், நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாக்குறேன். அண்ணனுக்காக நம்பர் கூட தர மாட்டியா தங்கச்சி நீ?
அட சும்மா இருங்க போங்க, பொம்பளை பிள்ளைகள் நம்பர்லாம் அப்படியே ஒருத்தட்டையும் கேட்காம தரப்படாது. நல்ல வேலை டிங் டூன் கட் ஆயிட்டு பார்த்தீங்களா, ஃபோன் கூட கட் ஆயிட்டு. அவள் ஃபோனை வச்சுட்டா.
சரி சரி, அப்புறம் கால் பண்ணானா என்னை பத்தி கொஞ்சம் சொல்லு. என்ன
ஆ உங்களை பத்தியா? அப்படி என்ன சொல்லணும்?
ஏதாவது சொல்லி விடு, உங்க அண்ணன் நல்லவன் வல்லவன் ஏதாவது. அப்பதானே அந்த பிள்ளைக்கு என்னை பத்தி ஏதாவது ஒரு இம்ப்ரெஷன் வரும்.
ஆ சரி சரி சொல்கிறேன் சொல்கிறேன்.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன். பாத்தியா எப்படி போய் சொல்லிட்டு ஓடுறான்னு? ம் பார்த்தேன் பார்த்தேன். இப்படி போய் சொல்றதுனாலதான் இதுங்களுக்கு பிரச்சனையே வருது. ஏதாவது ராங் நம்பர் வந்துச்சுன்னா வீட்டுல இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்ல, எப்படி போய் சொல்லிட்டு ஓடுறா பாரு. சரி நானும் சொல்லுவா, இந்த ப்ராப்ளத்தை அப்படியே ரெண்டு பேரையும் வச்சு பேஸ் பண்ணி சரி பண்ணி விட்டுறலான்னு பார்த்தேன்னா ஆள் சொல்லாம கொள்ளாம ஓடுது. இன்னைக்கு இவ்வளவு விடக்கூடாது, நீ கால் பண்ணிக்கிட்டே இரு. இந்த பிரச்சனையை எப்படின்னா நம்ம பேசி முடிக்கணும். இன்னைக்கு இது நீயா இருக்கிறதுனால சரியா போச்சு. இந்த மாதிரி வேற எவனாவது கால் பண்ணி அவளை டார்ச்சர் பண்ணா அவ எப்படி ஃபேஸ் பண்ணுவா? இப்படி சொல்லாம இருக்கலாமாமா? இது தப்பு இல்ல. நான் மண்டையிலே கொட்டு கொட்டி அவளை இன்னைக்கு சரி பண்ணி ஆகணும். ம் ஆமா சஞ்சய், நீ சொல்றது சரிதான். இந்த பிள்ளைகள் இப்படிதான் யாருக்கிட்டையாவது போய் வசமா மாட்டுறது. குட்டச்சி வேறட்ட வேணா பாத்துக்கிடுறேன்.
என்னாச்சு, எதுக்கு குறுகுறுன்னு என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்ல ஒண்ணும் இல்ல, போ.
என்னாச்சு இந்த சஞ்சய் அண்ணனுக்கு? எப்பயும் இப்படி நம்மள முறைக்க மாட்டாங்களே, இன்னைக்கு முறைச்சிக்கிட்டே இருக்காங்க.